Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் நாங்கள் இந்த சிறப்பு நேரலையினூடாக நேர்காணல் ஊடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த நேர்காணலில் நாங்கள் அழைத்து வந்திருப்பது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஒரு சிறப்பான ஒருவர், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய ஒரு சிரேஷ்ட அதிகாரி கணபதி பிள்ளை சூரியகுமார் ஐயா அவர்களை இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பு நேரலை நேர்காணல் ஊடாக அழைத்து வந்திருக்கின்றோம். அழைத்து வந்திருப்பதற்கான பிரதானமான காரணம் உங்களுக்கு தெரியும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட வெள்ளம், குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தத்தை தாண்டியதாக, குறிப்பாக அதிகமான மழை, அந்த மழையினூடாக ஏற்பட்ட பல்வேறு விதமான விடயங்கள் கடந்த காலத்திலே அவரால் எங்களுக்கு தொலைபேசியூடாகவும் நேரடியாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே இப்போது இருக்கக்கூடிய சூழல், அடுத்து வருகின்ற நாட்களில் ஒரு தாளமுக்கம் இலங்கையில் உருவாகலாம், ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த பகுதிக்கு ஊடாக உருவாகக்கூடும் என்கின்ற ஒரு விடயம் இப்போது பேசப்படுகின்றது. அதை தாண்டி அதற்கு அடுத்ததாக இன்னும் ஒன்றும் கூட, குறிப்பாக 2 அல்லது 3 தாளமுக்கங்கள் தொடர்ச்சியாக உருவாகும் என்கின்ற நிலையில் பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பிலே அவரோடு இன்றைய தினம் நாங்கள் சில விடயங்களை கேட்டு அறிந்து உங்களை தெளிவுபடுத்திக் கொண்டு மக்கள் இதிலிருந்து எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எப்படியான நடைமுறைகளை பின்பற்றிக் கொள்ள வேண்டும், விடயங்களை எப்படி கையாள வேண்டும் என்பது தொடர்பில் தான் அவரோடு இன்றைய தினம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சூரியகுமார் ஐயா அவர்களே.
வணக்கம்.
எனவே அவரை இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணல் ஊடாக நாங்கள் சந்தித்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். சூரியகுமார் ஐயா, குறிப்பாக உண்மையிலே இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை இதற்கு முன்னர் கடந்த வாரத்தில் அல்லது கடந்த வாரங்கள் ஒரு 10 நாட்களுக்கு முன்னராக இருந்த நிலையை விட ஓரளவுக்கு சாதாரணமான ஒரு நிலை. இப்போது மட்டக்களப்பிலே வெயில் சாதாரணமாக இருக்கின்றது. எனவே இந்த சூழலில் இப்போது மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகலாம் என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பிலே உங்களுடைய கருத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஆம், இந்த மாதம் இந்த வருட இறுதிக்குள் ஒரு தாளமுக்கம் அல்ல, 3 அல்லது 4 தாளமுக்கங்கள் உருவாகக்கூடிய சாத்தியம் உள்ளது. இப்போது ஒரு தாளமுக்கம் உருவாகி அது மெதுவாக, மிக மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை எதிர்பார்த்தது இலங்கையின் கிழக்கு பகுதிக்கு மிக அண்மையாக வரும் என்று சொல்லி, ஆனால் அது அண்மையாக அல்ல. தற்போது திருகோணமலையிலிருந்து கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டருக்கு அங்கால அது நகர்ந்து கொண்டிருக்குது. அதை தற்போது அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வந்து கொண்டிருந்தது. தற்போது அதை திசையை மாற்றி மேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது பெரும்பாலும் நாளை முதல் வட இலங்கை ஊடாக, வடகுல இலங்கைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் இடையினூடாக அது ஊடறுத்து சென்று அரேபிய கடல் பகுதிக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்காரணத்தில் நாளை முதல் வடபகுதியில் மழை கொண்ட காலநிலை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உண்மையிலே குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சூழல் அவர் சொன்னது போன்று வட மேற்கு திசையூடாக நகர்ந்து அது உண்மையில் வட பகுதியில் அதிகமான மழை, குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அதிகமான ஒரு மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய சூழல் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். அதே வேளையில் இப்போது இந்த சூழல் குறிப்பாக இப்போது மட்டக்களப்பிலே ஒரு கடுமையான பனியுடன் கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த காலநிலைக்குரிய ஒரு காரணம் இந்த தாளமுக்கத்தினுடைய நிலையாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆம், அந்த தாளமுக்கத்துக்குரிய காரணமாகத்தான் இருக்கின்றது. என்றால் தாளமுக்கத்தை நோக்கி வீசப்படுகின்ற காற்றானது கடல் பரப்பினூடாக வரும்பொழுது கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வருவதன் காரணத்தினால் அந்த பனிமூட்டமான சூழ்நிலை காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எதிர்வரும் 16ஆம் தேதி அல்ல 15ஆம் தேதி வரை இடைக்கிடை மழை பெய்யக்கூடிய சத்தம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எதிர்வரும் 15ஆம் தேதி மீண்டும் ஒரு தாளமுக்கம் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தை அண்மிக்க இருக்கின்றது. அதனால் 15, 16, 17 போன்ற திகதிகளில் கிழக்கு மாகாணத்தில் மழைக்கு சாத்தியம் உள்ளது.
நிச்சயமாக இப்போது எதிர்வருகின்ற 15, 16, 17 தேதிகளில் முன்னரே நீங்கள் சில விடயங்களை திட்டமிட்டுக் கொண்டிருந்தால் பொதுமக்கள் அதற்குரிய முன்னாயத்த ஏற்பாடுகளை மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வது பொருத்தமாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதே வேளையிலே குறிப்பாக இந்த 15, 16, 17 தேதிகளில் வரக்கூடிய தாளமுக்கம் ஒரு புயல் அப்படியான நிலையை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
புயல் என்ற நிலைக்கு அது வளர்ச்சி அடையக்கூடிய சாத்தியம் இல்லை. ஆனால் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் ஏற்பட இருக்கின்ற ஒரு தாளமுக்கமானது சில சந்தர்ப்பங்களில் ஒரு சூறாவளியாக உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் சூறாவளி என்று சொல்லும்பொழுது தாளமுக்க நிலையிலிருந்து சூறாவளி நிலைக்கு மாறும். ஆனால் அந்த சூறாவளியின் ஆரம்ப நிலையில் தான் அது காணப்படுவதால் காற்று பலமானதாக இருக்காது, ஆனால் மழை இருக்கும்.
நிச்சயமாக காற்று பலமானதாக இல்லாமல் மழையுடன் கூடிய ஒரு காலநிலை தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த மழையுடன் கூடிய காலநிலை தொடர்கின்ற போது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது இந்த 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 சூழலில் பலர் நெல் விதைப்பிலே ஈடுபட்டிருப்பார்கள், விவசாயம் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பார்கள், கடற்தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் இருப்பார்கள். எனவே இப்படியானவர்கள் சில விடயங்களை கைக்கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. அதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக அதாவது கடல் தொழில் மீனவர் சமூகத்துக்கு கட்டாயம் இது முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா அவர்களுக்கு நாங்கள் இந்த தாளமுக்கம் உருவாகி அதை நகர்ந்து வர திசையை அது கிழக்கு மாகாணம் அல்ல Batticaloa திருகோணமலையிலிருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கிறது, அப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை எங்களது வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களம் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
அறிவுறுத்தலை வழங்குகிறது.
அது ஆனால் விவசாயத்தை பொறுத்தவரையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படுவதை தவிர்ப்பதற்கு
மாற்று நடவடிக்கைகளை
மாற்று நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட வேண்டும்.
நிச்சயமாக என்னென்னு சொல்லி சொன்னால், குறிப்பாக இப்போது நீங்கள் எங்களுடைய இந்த காணொலியினூடாகவும் நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். இதிலே குறிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், இந்த மழையுடன் கூடிய காலநிலை தொடர்கின்ற போது குறிப்பாக மீனவ சமூகத்தினர், குறிப்பாக கடற்தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் மிகுந்த அவதானத்துடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக அந்த காலப்பகுதிகளில் நீங்கள் கடலுக்கு செல்வதை முற்றாக தவிர்த்துக் கொள்வதும் பொருத்தமானதாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதே வேளையிலே விவசாய துறையினர் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் கடந்த மழை காலத்திலே அதிகமான பாதிப்புகளை எதிர்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தத்தினால் அதிகமான பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. எனவே அப்படியான ஒரு சூழலில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாற்று வழிமுறைகள், மாற்று நடவடிக்கைகளின் ஊடாக நீங்கள் அனர்த்தங்களில் உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய குறிப்பாக இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கி கொள்ள முடியும் என்பதுதான் நாங்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதேவேளை இந்த நிலை குறிப்பாக இப்போது சொல்கின்றார்கள், இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை சில வேளைகளில் கிறிஸ்துமஸுக்கு பின்னரும் கூட தொடரக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றதா? அப்படியான ஒரு நிலை இருக்கின்றதா?
கிறிஸ்மஸ் தினத்துக்கு பின்னரும் கூட ஒரு தாளமுக்கம் உருவாகக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதாவது இப்போ தற்போது உருவாக்கிற தாளமுக்கத்துடன் சேர்த்து இந்த வருட இறுதிக்குள் 4 தாளமுக்கங்கள் உருவாகக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. வருகின்ற தாளமுக்கம் 15, 16, 17 தேதியில் இருக்கும் சூறாவளியாக மாறக்கூடிய சாத்தியம் இல்லை. அதற்கு பின்னர் வருகின்ற தாளமுக்கம் தான் சில சந்தர்ப்பங்களில் சூறாவளியாக மாறக்கூடிய சாத்தியம் உள்ளது. அது சூறாவளியாக மாறும் பட்சத்தில் நான் ஏற்கனவே சில இதுகள் குறிப்பிட்டிருக்கேன். அதுபோல இலங்கை நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட சக்தி என்ற பெயர் அதுக்கு வழங்கப்பட இருக்கின்றது.
சக்தி நிச்சயமாக. அதேவேளை சூரியகுமார் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போன்று இப்போது இதற்கு பின்னர் 16ஆம் தேதிக்கு பின்னர் வரக்கூடிய அந்த சூறாவளிக்கு இலங்கை சார்பாக பெயர் பரிந்துரைக்கப்பட கூறியிருந்ததன் அடிப்படையிலே சக்தி என்கின்ற அந்த பெயர் இப்போது அந்த சூறாவளி ஏற்படுமாக இருந்தால் அதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸுக்கு பின்னராக ஏற்படக்கூடிய ஒரு மழையுடன் கூடிய காலநிலை இது எப்படியான ஒரு நிலையை தோற்றுவிக்கும்? குறிப்பாக அதிகரித்த ஒரு மழை வீழ்ச்சி அல்லது எப்படியான ஒரு நிலை காணப்படும் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக மழை இருக்கும், காற்று பெரிதாக இருக்காது. ஆனால் மழை கொண்ட காலநிலை ஒரு சில தினங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். எனவே மீனவர் சமூகம் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன்.
அதே வேளையிலே உண்மையிலே அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற அதே வேளையிலே குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த வடகிழ் பருவப்பேச்சு மழை, இந்த மழையினுடைய தாக்கம் இனி வரப்போகின்ற காலப்பகுதிகள் எப்படியாக இருக்கும்? இந்த காலநிலைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குமா அல்லது அதற்கு பின்னரான ஒரு தை மாதம் இறுதி வரையில் தொடரக்கூடிய அப்படியான சூழல் காணப்படுகின்றதா?
தற்போது ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி எதிர்வரும் அடுத்து வருகின்ற வருடம் பிப்ரவரி மாதம் வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிலும் சிறப்பான மழைக்கு உரிய சாத்தியம் இருக்கின்றது. சராசரி மழை வீழ்ச்சியை விட சற்று அதிகமான மழையை எதிர்பார்க்கின்றோம் நாங்கள்.
நிச்சயமாக சராசரி மழை வீழ்ச்சியை விட சற்று அதிகமான ஒரு மழை இம்முறை பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது வடகில் பருவப்பெயர்ச்சி மழையின் காரணமாக. அது பிப்ரவரி மாதம் வரை தொடரும் என சூரியகுமார் ஐயா குறிப்பிடுகின்றார். எனவே இப்படியான ஒரு சூழலில் பொதுவாக பொதுமக்கள் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகள், முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாநகரம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே வெள்ளம் வழிந்தோடக்கூடிய செயற்பாடுகள், அனர்த்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை அதற்கு பொருத்தமானவர்கள் அதிகாரிகள் முன்னின்று மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் நாங்கள் இந்த இடத்தில் வலியுறுத்துகின்றோம். ஏனென்றால் கடந்த மழை காலத்திலும் கூட அதிகமான மழையுடன் கூடிய காலநிலையின் போது வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டு பல உயிர்களும் உயிரிழந்திருந்த சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாத்திரமல்ல, இலங்கை முழுவதுமாக, குறிப்பாக அம்பாறை மாவட்டங்கள் போன்ற இடங்களில். எனவே இப்படியான ஒரு சூழலில் எப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெச்சரிக்கையாக மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் தான் நாங்கள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற அதே வேளையில் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை இடிமின்னல் தாக்கங்கள் அப்படியான சூழல்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதா? இந்த பருவப்பெயர்ச்சி மழையின் ஊடாக அப்படியான தாக்கங்களுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா?
இந்த தாளமுக்கத்தினால் பெய்கின்ற மழையின் போது சில சந்தர்ப்பங்களில் இடிமுழக்கமும் சேர்ந்து இருக்கும். அதாவது கிழக்கு மாகாணத்தை அண்மித்து வரும்போது அது தாளமுக்கத்தால் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது.
அதேவேளையில் உண்மையில் குறிப்பாக தாளமுக்கத்தினுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக இடிமின்னல் அந்த தாக்கம் கூட ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று சொல்கிறார். எனவே இதில் எப்படியாக நாங்கள் முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பிலே எங்களுக்கான தெளிவூட்டல்கள், அறிவுறுத்தல்கள் முக்கியமானது. எனவே அதற்கு ஏற்ற வகையிலே நாங்கள் செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதேவேளை இப்போது புதிதாக இப்போது இந்த விவசாய செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றவர்கள் அல்லது இப்போது வெள்ளத்தினால் அதிகமாக விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் மீள தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது டிசம்பர் மாதத்துக்கு பின்னராக அமைவது பொருத்தமாக அமையும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த மழையுடனான காலநிலை தொடருமாக இருந்தால்,
ஆம், அந்த கேள்வி திரும்ப
மழையுடனான காலநிலை தொடருமாக இருந்தால் இந்த விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது இந்த மழையின் பின்னரான காலநிலைக்கு, அதாவது டிசம்பர் மாதத்துக்கு பின்னராக அந்த செயற்பாடுகளை மேற்கொள்வது பொருத்தமாக அமையும் நினைக்கிறீர்களா?
அறுவடை. ஆமாம், டிசம்பர் மாதத்துக்கு பின்னர் தான் அது பொருத்தமானதாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஏனென்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இப்போது நாங்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயம், குறிப்பாக இந்த விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு தெரியும், கடந்த மழை வெள்ளத்திலே அதிகமாக எங்களுடைய குளங்களின் நீர்மட்டம் உயர்ந்திருந்தது. அதன் ஊடாக அந்த குளங்களை பாதுகாப்பதற்கு ஏற்ற வகையிலே அந்த குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருந்தது. அதன் ஊடாக அதிகமான வெள்ள நீர் வெளியேறி பல விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. எனவே அப்படியான ஒரு பாதிப்பை மீண்டும் மாவட்டம் சந்திக்க கூடாது என்கின்ற அடிப்படையிலே இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் குறிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மாவட்டத்திலே இப்போது இருக்கக்கூடிய நிலை ஒரு சுமூகமான ஒரு நிலையாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இன்றும் இன்று காலை வேளைகளில் குறிப்பாக பார்த்தால் இந்த மழை மூட்டமான ஒரு காலநிலை நிலவுகின்றது. குறிப்பாக இந்த பனியுடன் கூடிய ஒரு காலநிலை நிலவுகின்றது. எனவே இது தொடர்ச்சியாக தொடருமாக இருந்தால் சில நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே மழையுடன் கூடிய இந்த காலநிலை, அதன் பின்னராக வரக்கூடிய செயற்பாடுகள், குறிப்பாக அதன் பின்னராக ஏற்படக்கூடிய நோய் தாக்கங்கள் உட்பட பல விடயங்களிலிருந்து எப்படி நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. சூரியகுமார் ஐயா அவர்களே, குறிப்பாக இந்த நிலையில் இருந்து மக்கள் எப்படி தங்களை முன்னெச்சரிக்கையோடு பாதுகாத்துக் கொள்வது பொருத்தமாக அமையும் நினைக்கிறீர்கள்?
வெள்ள நிலையை பொறுத்தவரையில் பொதுமக்கள் இப்போ ஏற்கனவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவத்தை வைத்துக்கொண்டு எந்த பகுதியில் வெள்ளம் ஏற்படுது என்று எங்களுக்கு சரியாக தெரிந்து விட்டது. ஆகவே அந்த பகுதியிலிருந்து மேட்டு நிலங்கள் உயரமான பகுதியை நோக்கி பொதுமக்கள் முன்னரே தங்களை பாதுகாக்க செல்வது உகந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போது அவர் குறிப்பிட்டது போல முன்னரே கடந்த காலங்களில் எங்களுக்கு தெரியும் இந்த வெள்ள அனர்த்தம் எங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை மாவட்டத்தில் எப்படியான ஒரு சூழலை தோற்றுவிக்கும் என்று. எனவே அதற்கு பொருத்தமான இடங்களை, குறிப்பாக பாதுகாப்பான இடங்களை, குறிப்பாக சித்தாண்டி, அதுபோன்று ஈரளக்குளம், அதுபோன்று போரதீவு பற்று, அப்படியான பிரதேசங்களில் மிக இக்கட்டான சூழலில் இருக்கக்கூடியவர்கள், அதுபோன்று மண்முனை மேற்கு பிரதேசத்திலே அப்படியான பல சிக்கல்களோடு இன்னல்களோடு இருக்கக்கூடியவர்கள் முன்கூட்டியே இந்த வெள்ள அனர்த்த விடயங்களில் இருந்து, அனர்த்தங்களில் இருந்து தங்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய முன்னெச்சரிக்கை செயற்பாடுகளை இப்போதே மேற்கொள்ள வேண்டியது கட்டாயமானது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவுறுத்துகிறோம். குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய நிலை ஒரு சுமூகமான ஒரு வானிலையாக இருக்கிறது. இன்று மட்டக்களப்பிலே ஒரு சுமூகமான வானிலை தென்பட்டது. இப்போது இருக்கின்ற இந்த நிலை சில வேளைகளில் நாளை முதல் மாற்றம் காணுமா என்கின்ற ஒரு விடயத்தை சொல்ல முடியும்.
நாளை முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை இடையிடையே மழை பெய்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. ஆனால் 15ஆம் தேதிக்கு பின்னர் 15, 16, 17 தேதிகள் தொடர்ச்சியான மழைக்கு சாத்தியம் இருக்கின்றது. அந்த நேரம் அந்த அடுத்ததாக உருவாகிற தாளமுக்கம் கிழக்கு இலங்கையின் கிழக்கு பகுதியை அண்மிக்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியான மழை காணப்படும். அது வரைக்கும் நாளையிலிருந்து இடையிடையே மழை காணுவதற்கான சாத்தியக்கூறும் இருக்கின்றது.
அதேவேளை குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், நாங்கள் இந்த காணொலி ஊடாகவும் கூட அதனை உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். இதிலே பார்த்தீர்களானால் 4 சூறாவளிகள் இங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த 16 இருந்து அதற்குரிய அந்த 16 தொடக்கம் அப்படிதான் சார்,
14 தொடக்கம் 21 வரைக்கும்,
ஒரு தாளமுக்கம் உருவாகின்றது. அடுத்த தாளமுக்கம்
21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும்,
21 இருந்து 25ஆம் தேதி வரைக்குமான தாளமுக்கமாக அடுத்த தாளமுக்கம் இருக்கின்றது. அதே வேளையிலே 25க்கு பின்னராக
வந்து இந்த மாத இறுதி வரை.
இறுதி வரை 30ஆம் தேதி வரையில் இறுதியான தாளமுக்கம் வரக்கூடியதாக இருக்கிறது. இதிலே இந்த மூன்றாவது தாளமுக்கமாக நாங்கள் காட்டுகின்றோம். அந்த மூன்றாவது தாளமுக்கம் இதிலேதான் புயல் ஒன்று ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்குரிய பெயரை கூட இலங்கையில் சூட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக சக்தி என்கின்ற பெயரை அந்த புயலுக்கு அவர்கள் இலங்கை சார்பாக சூட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு காலநிலை தான் இப்போது காணப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் 15, 16ஆம் தேதிகளில் காணக்கூடிய இந்த நிலை குறிப்பாக வடக்கு மாகாணத்தை நோக்கித்தான் அது கூடுதலாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி அங்கு தமிழ்நாட்டை கடக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதைத்தான் சூரியகுமார் ஐயா அவர்களும் எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். எனவே வடக்கு மாகாணத்திலே அதிகமான ஒரு மழை வீழ்ச்சியை காணக்கூடிய அதே சந்தர்ப்பம் இருக்கிறது. அதை தொடர்ந்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே தொடர்ச்சியாக இரண்டாவதாக வரக்கூடிய அந்த தாளமுக்கம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வெள்ள அனர்த்தம், குறிப்பாக வெள்ள நிலையை தோற்றுவிக்கின்ற அதே வேளையிலே அந்த அனர்த்தம் வெள்ள நிலையாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதற்கு ஏற்ற வகையிலே நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது முக்கியமானது. அதோடு இணைந்ததாக ஒரு புயல் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது அந்த இரண்டாவது தாளமுக்கத்தினூடாக. எனவே அதற்கும் எங்களை தயார்படுத்திக் கொண்டு எங்களுக்கு ஏற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியது கட்டாயமானது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அதேவேளை சூரியகுமார் ஐயா அவர்களே, இந்த நிலை இப்போது நீங்கள் நாங்கள் இந்த காணொலி ஊடாகவும் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக இதனுடைய தாக்கம் ஓரளவு சாதாரண ஒரு நிலையை எட்டியிருந்தாலும் கூட இதன் பின்னராக எதிர்வருகின்ற டிசம்பர் மாதத்துக்கு பின்னராக அடுத்த புதிய வருடத்தில் ஏதேனும் புதியதொரு தாளமுக்கம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா?
இல்லை, தாளமுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை.
தை மாதத்துக்கு
ஆனால் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சிக்குரிய மழை மாத்திரம்தான் அந்த கிடைக்கும். பெரும்பாலும் அடுத்த ஜனவரி மாதம் முதல் தாளமுக்கங்கள் உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது.
ஆனால் பருவப்பெயர்ச்சி மழை தொடர்ச்சியாக காணப்படும் நிச்சயமாக.
பருவப்பெயர்ச்சி மழை இருக்கும்.
எனவே தொடர்ச்சியாக இதுவரை டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பின்னரான காலநிலையை பொறுத்தவரையிலே இலங்கையை பொறுத்தவரையிலே குறிப்பாக தாளமுக்கத்தினுடைய அந்த நிலை இல்லை என்கின்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே வேளையிலே அந்த காலப்பகுதியில் பருவப்பெயர்ச்சி மழை கூடுதலாக காணப்படும். எனவே அந்த பருவப்பெயர்ச்சி மழை எப்படியாக இருக்கும் என்பதை பொறுத்து நாங்கள் அதற்குரிய முன்னெச்சரிக்கை முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டியது பொருத்தமானது என்பதை கவனத்திலே அனைவரும் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லக்கூடிய விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த மழையுடனான காலநிலை அதிகரிக்கின்ற போது அதிகமாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், அது மட்டுமல்லாமல் வெள்ள அனர்த்தங்கள், சூறாவளி அனர்த்தங்கள் என்று பல விடயங்கள் இருக்கின்றது. ஆனாலும் கூட அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைந்தளவாக இருக்கின்றன என்பதன் அடிப்படையிலே எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையில் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விடயங்களை மிக நேர்த்தியாகவும் கவனமாகவும், குறிப்பாக வானிலை அதிகாரி அவர்கள் எங்களுடைய செய்தி அறிக்கைகளுக்கு வழங்குகின்ற அந்த தகவல்களின் ஊடாகவும் கேட்டு அவதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது கட்டாயமானது என்பதையும் நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் வழங்கக்கூடிய அந்த தகவல்கள் ஊடகங்களின் ஊடாக தெளிவுபடுத்தப்படுகின்ற போது அதற்கு ஏற்ற வகையிலே உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இந்த இடத்திலே உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இறுதியாக நாங்கள் உங்களிடம் கேட்கக்கூடிய விடயம், இதில் ஒட்டுமொத்தமாக இப்போது இருக்கின்ற நிலை, இந்த வெள்ள அனர்த்தத்தில் இருந்து எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாப்பாக மீட்டெடுக்கின்ற சூழல் தான் இருக்கின்றது. எங்களுடைய இப்போதைய நிலையை நாங்கள் முன்கூட்டியே அவர்களுக்கான தெளிவூட்டலை வழங்குவதன் ஊடாக, இந்த தெளிவூட்டலை நாங்கள் உண்மையிலே வழங்குவதற்கான காரணமும் அதுதான், மக்கள் தங்களை பாதுகாப்பாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் மக்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம்.
மக்கள் எங்களது வளிமண்டல ஆராய்ச்சி திணைக்களத்தின் எச்சரிக்கையின் தினசரி வழங்கப்படுகின்றது. அதன் மட்டுமல்லாமல் இந்த அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினூடாகவும் பொதுமக்களுக்கு தகவல்கள் அடிக்கடி உடனடியாக வழங்கப்படுகின்றது. இந்த தகவல்களை அடிக்கடி உற்று நோக்கி கொண்டு மழை ஏற்பட போகின்றது, 2-3 நாளைக்கு தொடர்ச்சியான மழை ஏற்பட போகின்றது என்று ஏதாவது தகவல் எங்களால் வழங்கப்பட்டால் நீங்கள் கவனமாக உங்களோட உடைமைகளையும் உயிரையும் பாதுகாத்து கொள்வதற்கேற்ப நீங்கள் இடம்பெயர்ந்து ஒரு வெள்ளத்தால் பாதிக்கப்படாத ஒரு பகுதிக்கு நீங்கள் நகர்ந்து செல்வதற்குரிய முன்னாயத்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக குறிப்பாக ஏனென்று சொல்லி சொன்னால் பொதுவாகவே இப்போது மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே பல தாழ்நில பிரதேசங்கள் இருக்கின்றது. இந்த தாழ்நில பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தம் அதிகமாக ஏற்பட்டு வருகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது, குறிப்பாக கோரளைப்பற்று தெற்கு கிரான் போன்ற பிரதேசங்கள் அதிகமாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய பிரதேசம். எனவே மக்களினுடைய போக்குவரத்து பல விடயங்களில் பிரச்சனை ஏற்படுகின்றது. எனவே இப்படியான விடயங்களில் இப்படியான நேரங்களில் முன்னெச்சரிக்கையாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை தான் நாங்கள் இந்த இடத்திலே அவரிடம் கேட்டு அறிந்து தெரிந்து கொண்டிருந்தோம். ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் அதற்கு ஏற்ற வகையில் தான் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. அதை மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் மக்கள் அந்த தெளிவினை ஏற்றுக்கொண்டால் பெற்றுக்கொண்டால் மாத்திரமே தங்களை அதற்கு ஏற்ற வகையிலே தெளிவுபடுத்திக் கொள்வார்கள். அதற்குத்தான் இந்த விசேடமான நேர்காணலை நாங்கள் இன்றைய தினத்திலே ஒழுங்கமைத்திருந்தோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த சிறப்பான நேர்காணலுக்கு வருகை தந்து இந்த நிகழ்விலே உண்மையாகவே இந்த நேர்காணலில் எங்களோடு இணைந்து கொண்டதற்குரிய காரணம், நாங்கள் அவரை அழைத்திருந்ததற்கான காரணம் மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்று. எனவே அவருடைய நேரம் மிக பொன்னானது, மிக பெருமதியானது. அதுவும் இப்படியான ஒரு மிக இறுக்கமான ஒரு நேரத்திலே எங்களுக்காக அவர் கலந்து கொண்டிருந்தார். சூரியகுமார் ஐயா அவர்களுக்கு Minnal 24 இணையதளம் சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. இந்த Minnal 24 நிகழ்ச்சியினூடாக பொதுமக்களுக்கு எவ்வாறான ஒரு சேவையை வழங்கி வருகின்ற Minnal ஸ்தாபனத்திற்கும் அதன் தொகுப்பாளருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
நிச்சயமாக உண்மையிலே இன்றைய தினம் இந்த சிறப்பான நேர்காணலை நாங்கள் ஒழுங்கமைத்து அவருடைய நேரத்தை நாங்கள் அதற்கு ஏற்ற வகையிலே சீரமைத்துக் கொண்டு இந்த ஒழுங்குபடுத்தலை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதற்கு காரணம் மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்று சொல்லி. எனவே இந்த சிறப்பான நேர்காணலை ஒழுங்கமைத்து இன்றைய தினம் சிறப்பாக உங்களுக்கான இந்த தகவலை கொண்டு சேர்த்திருந்தோம் என்ற அந்த மகிழ்ச்சியோடு இன்றைய தினமும் எங்களுடைய நேர்காணலை நிறைவு செய்து கொண்டு விடைபெறுகின்றோம். Minnal 24 இணையதளம் சார்பாக அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடியில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டுள்ள ராஜாஸ் ஃபெமிலியின் ராஜாஸ் ரெஸ்ட் அண்ட் பேக்கர்ஸ். இங்கு சைனீஸ் மற்றும் அனைத்து வகையான உணவுகளையும் உங்கள் குடும்பத்துடன் வந்து சுவைத்து மகிழலாம். ராஜாஸ் ரெஸ்ட் அண்ட் பேக்கர்ஸ், பிரதான வீதி, களுவாஞ்சிக்குடி. தொலைபேசி இலக்கம் 076 68 16 921, 075 80 89 341.